காது ஓட்டை பெருசாக இருக்கா, பெரிய பெரிய கம்மல் போடணும்னு ஆசையாக இருக்கா அப்படின்னா இதை மட்டும் செய்யுங்க. ஒரே ஒரு பொருள் போதுங்க. இது கூடவே டெய்லி லைஃப்க்கு தேவையான யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மள நிறைய பேருக்கு இந்த மாதிரி காதோட ஓட்டை நல்லா பெருசாக நீளமாக இருக்குங்க. இதனால நம்ம தோடு போட்டோன்னா அந்த காது ஓட்டை வெளியில் அசிங்கமாக தெரியும். காது அது மட்டும் இல்லைங்க, சீக்கிரமாக நமக்கு பிஞ்சு போயிடுமோன்னு பயமும் இருக்கும். ஒரு சில பேருக்கு காது கிழிஞ்சும் போயிடும். அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வயசானவங்களாக இருக்கலாம், சின்ன வயசு பிள்ளைங்களாக இருக்கலாம், யாருனாலும் காது ஓட்டை ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை மட்டும் செய்யுங்க. ஒரு பேண்டைட் ஒன்று மெடிக்கலில் வாங்கிக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஒரு ஊக்க வச்சு குத்தி விட்டுக்கோங்க. நீங்கள் போட போகிற அந்த தோடோட காம்பு தண்டுக்கு தகுந்த மாதிரி இந்த ஊக்கில் நீங்கள் ஓட்டை போட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த பேண்டைடை நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் நல்லா ரவுண்டாக உங்களோட காது சைஸுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக வெட்டி எடுத்துக்கோங்க. நம்ம வீடியோவில் காட்டுறதுனால இது நல்லா விசிபிளாக இருக்கணும். கொஞ்சம் பெருசாக நான் வெட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் இதை விட சின்னதாக கூட வெட்டிக்கோங்க. இந்த பேண்டைடை காதோட பேக் சைடில் ஒட்டணும். ஆனால் நான் இப்போ வீடியோக்காக ஃப்ரண்ட்டில் ஒட்டி காமிச்சிருக்கேன். நீங்கள் ஃப்ரண்ட்லேயும் ஒட்டலாங்க. நல்லா சின்ன துண்டாக அந்த பேப்பரை கட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி காதில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த தோடோட காம்பை கரெக்டாக அந்த பேண்டைடில் ஓட்டை போட்ட அந்த ஓட்டையில் சொருகணும். இது அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி திருகாணி வச்சு டைட் பண்ணலாம். இது போல் செய்யும்போது அந்த கம்மல் அந்த பேண்டைடோட சப்போர்ட்டில் நிற்கும். காதில் எந்த விதத்துலையும் டச் ஆகாது. இதனால காது நமக்கு தொங்குன மாதிரி இருக்காது. நீளமாக இருக்க அந்த காது ஓட்டையும் நமக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது அசிங்கமாக தெரியாதுங்க. எவ்வளோ பெரிய தோடுனாலும் நம்மளோட காதில் போட்டு அழகு பார்க்கலாங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்க போகிறது, இந்த மாதிரி காது ஓட்டை பெருசாக இருந்ததுன்னா அதை நம்ம எப்படி தையல்லாம் போடாமல் இயற்கையான முறையில் அந்த ஓட்டையை சின்னது பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நமக்கு தேவை ஆலோவேரா ஜெல், அதாவது கற்றாழை ஜெல் தான் எடுத்திருக்கேன். இது நான் ப்ரிசர்வ் பண்ண கடையில் வாங்கின ஒரு ஜெல் எடுத்திருக்கேன். நீங்கள் இயற்கையானதையும் பயன்படுத்தலாம். ஆனால் நீங்கள் இயற்கையானது பயன்படுத்துகிறீங்கன்னா தினமும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து யூஸ் பண்ணணும். அதனால் நீங்கள் ப்ரிசர்வ்டாக இருக்கிறத யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ரெமெடிக்கு தேவையான அடுத்த பொருள் விளக்கெண்ணெய்ங்க. அதாவது கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவாங்க, ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லுவாங்க. இது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் ஏற்கனவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல்லு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இந்த விளக்கெண்ணெயும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக வாசலின் சேர்த்துக்கிறேன். இதில் வாசலின் ஆப்ஷனல் தாங்க, உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஆலோவேரா ஜெல், விளக்கெண்ணெய் இதெல்லாமே நேச்சுரலாக நம்மளோட ஸ்கின்னை நல்லா டைட்னிங் பண்ணும். நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷனையும் அந்த இடத்துல கொடுக்குங்க. இது எப்படி அப்ளை பண்ணணும், யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னு சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்லை. இது ஏற்கனவே ப்ரிசர்வ்டுங்கிறதுனால இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாம். இது நைட் டைமில் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி காதில் இருக்க கம்மலை கலட்டிட்டு காதை நல்லா சோப்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஈரமில்லாதவாறு தொடச்சிட்டு இந்த பேஸ்ட்டை இது போல் பூசி விடுங்க. இது பூசி விடும்போது ஒரு 2 மணி நேரம் நீங்கள் பெட்டில் போய் தூங்க போகாதீங்க. சப்போஸ் உடனே தூங்க போகிறீங்கன்னா இதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு டேப் யூஸ் பண்ணி இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு தூங்க போங்க. ஏன்னா இது கலையாமல் இருக்கணும், அதுக்காக சொல்கிறேன். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கு குயிக்காகவே அந்த ஓட்டைகள் அடைபட்டுருங்க. காலையில் எப்பயும் போல் குளிச்சுட்டு நீங்கள் தோடு போடணும்னா போட்டுக்கலாம். அதனால நைட் டைமில் இதை கண்டிப்பாக தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கிது. இந்த ஐடியா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தது இந்த மாதிரி நம்ம வீட்டு பாத்திரம் தேய்க்கிற சிங்கில் தண்ணி போகாமல் இருந்ததுன்னா எப்படி அதை ஒரே நிமிஷத்தில் கிளியர் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ எங்கள் வீட்டு சிங்கில் தண்ணி ரொம்ப ஸ்லோவாக போகுதுங்க. இதை அப்படியே விட்டுட்டோன்னா நாளடைவில் சுத்தமாக தண்ணி உங்களுக்கு இப்போ வெளியில் போகாது, அப்படியே பிளாக் ஆகிடும். இதை நம்ம டக்குன்னு சரி பண்ணணும் அப்படின்னா இது போல் ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க, அதாவது சிரட்டை எடுத்துக்கோங்க. இந்த சிரட்டையை அந்த ட்ரைனரோட ஓட்டை பகுதி மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. இதை இந்த மாதிரி எடுத்து எடுத்து வச்சு அமுக்கி அமுக்கி விடுங்க. இது போல் செய்யும்போது அந்த பைப் லைனில் ஒரு வித ப்ரெஷர் உருவாகுங்க. இதனால இந்த தண்ணி நமக்கு ஒரு விதமான ஃபோர்ஸாக உள்ளே போகும். இதனால அந்த அடைப்பு நமக்கு கிளியர் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த ட்ரைனரில் எந்த வித அடைப்பும் இல்லை, அழகாக கிளியர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வாரம் ஒரு முறைன்னா செய்யும்போது உங்கள் சிங்கில் பிளாக்குங்கிறதே வரவே வராதுங்க. சிங்கில் இந்த மாதிரி தண்ணி ஸ்லோவாக போகுதுனாலோ இல்லை திடீர்னு சிங்க் அடைச்சிக்கிச்சுனாலோ இது போல் ஒரு கொட்டாங்குச்சி யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். அடுத்தது நம்ம லேடிஸாக இருக்கலாம், ஜென்ஸாக இருக்கலாம், குறிப்பாக குழந்தைங்க இந்த மாதிரி ஜிப்பு வச்சு பேண்ட்டெல்லாம் போடும்போது இந்த பிரச்சனை இருக்குங்க. அதாவது ஜிப்பு வச்சு நம்ம இது போல் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜிப்பு டக்குன்னு இறங்கிக்கிட்டே இருக்கும். குழந்தைங்க இதை அட்ஜஸ்ட் பண்ணுறதே ஒரு வேலையாக செய்வாங்க. இந்த மாதிரி நம்மளோட ஜிப்பு லாக் பண்ணது கீழே இறங்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு பொருள் போதுங்க. அழகாக அந்த ஜிப் நமக்கு லாக் ஆகிடும். இது கீழே இறங்கவே இறங்காது. இதுக்கு நமக்கு தேவை ஒரு மாஸ்க் தாங்க. மாஸ்கில் இருக்கிற இந்த ஒயர் மாதிரி இருக்க கயிறு தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த கயிறை இந்த ஜிப்பில் இருக்கிற அந்த கேப் உள்ள நுழைச்சி இந்த மாதிரி அந்த கயிறோட 2 முடிச்சு சேர்த்து இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இந்த கயிறு யூஸ் பண்ணி நம்ம இதை லாக் பண்ணிட்டோம். இந்த கயிறில் இருக்க எக்ஸ்ட்ரா பகுதியை நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு நான் மாஸ்கோட அந்த ரோப் ஏன் யூஸ் பண்ணியிருக்கேன்னா இது நல்லா எலாஸ்டிசிட்டி தன்மையோடு இருக்குங்க. அதனால நம்ம இதுக்கு இதை இழுத்து போடுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ இதை நம்ம பயன்படுத்தி மேலே இருக்கிற அந்த பட்டனில் இந்த மாதிரி மாட்டி விட்டுருவோம். இதனால இந்த ஜிப் கீழே இறங்காதுங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ நீங்கள் கலட்டினால் மட்டும்தான் இந்த ஜிப் நமக்கு கீழே இறங்கும். நம்ம யூஸ் பண்ணுற ஜீன்ஸ்லலாம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக சரி பண்ணிடலாம். இதுவரையும் நான் சொன்ன இந்த விஷயங்கள், ஐடியாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு வேஸ்ட்டான மாஸ்க் தான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் மாஸ்க் நிறைய இருக்குது, அதை என்னடா பண்ணலான்னு யோசிக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் எடுத்திருக்கிற இந்த பழைய மாஸ்க்கை இது ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்காக பயன்படுத்த போகிறோம். இதில் இந்த மாதிரி பர்ஃப்யூமை இல்லைனா பாடி ஸ்ப்ரே ஏதாவது ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த மாஸ்கோட கிளாத் நல்லா நைஸாக இருக்குங்க. அதனால இது க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற கண்ணாடியில் அழுக்கப்பட்டுருச்சு, வெள்ளை வெள்ளை புள்ளி புள்ளியாக பார்க்கவே அசிங்கமாக இருக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுங்கங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு க்ளீன் ஆகிடும். கண்ணாடியில் இருக்கிற அந்த பிம்பமும் நமக்கு நல்லா தெளிவாக தெரியும். கண்ணாடியும் பார்க்குறதுக்கு புதுசு போல் இருக்குங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் கலர் கலராக nailpolish யூஸ் பண்ணுவோம். குறிப்பாக ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாலாம் ஒரு சில பேர் nailpolish பூசுவாங்க. இந்த மாதிரி நெயில் பாலிஷை நம்ம கையில் போடாமல் இது போல் கூட பயன்படுத்தலாம். அது என்னென்னா, நெத்தியில் வைக்கிற பொட்டா தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட மோஸ்ட்லி காமனாக இருக்கிறது இந்த மாதிரி மெரூன் கலர், ரெட் கலரில் இருக்கிற பொட்டு தாங்க. நம்மக்கிட்ட கலர் கலராக பொட்டு இல்லைனாலும், இல்லை நீங்கள் யூஸ் பண்ணுற இந்த பொட்டு பார்க்க நல்லா ஷைனாக கிளிட்டரிங்காக இருக்க இந்த மாதிரி நெயில் பாலிஷை பூசிக்கலாங்க. அதுவும் நீங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக nailpolish வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி பொட்டு மேலே பூசி விட்டுருங்க. இப்போ உங்களோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான பொட்டும் கிடச்சிருச்சுங்க. இது நீங்கள் கொஞ்ச நேரம் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நெத்தியில் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் முன்னாடியே கலர் கலராக கூட நெயில் பாலிஷை பொட்டு மேலே பூசி வச்சுட்டு தேவைப்படும் போது பயன்படுத்தலாம். nailpolish பூசும்போது பொட்டு பார்க்க நல்லா கிளிட்டரிங்காகவும் பார்க்க பளபளன்னு இருக்குங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கிற மரத்திலான பூரிக்கட்டை, இல்லை பூரி தேய்க்கிற கட்டை, பருப்பு மத்து, இதிலெல்லாம் இந்த பிரச்சனை இருக்குங்க. அது என்னென்னா, இந்த மாதிரி கட்டையில் ஒரு சின்ன சின்ன பூச்சிகளாக வருங்க. அது எப்படி தான் வருதுன்னே தெரியாது. இந்த மாதிரி பூச்சி வராமல் இருக்க இந்த கட்டையை நீங்கள் வாஷ் பண்ண உடனே இதை மட்டும் செஞ்சுக்கோங்க. இந்த கட்டையில் பூச்சிங்கிறது வரவே வராது. அதே போல் இந்த கட்டையும் ரொம்ப வருஷத்துக்கு ஷைன் குறையாமல் புதுசாக இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக vinegar சேர்த்துக்கோங்க. vinegar கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வினிகரும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த லிக்விடை இந்த மாதிரி இருக்கிற பூரிக்கட்டை, பருப்பு மத்துன்னு எல்லாத்துலேயும் நீங்கள் ஊற்றிட்டு நல்லா ஒரு கிளாத் வச்சு தொடச்சி விட்டாலே போதுங்க. இதில் இருக்கிற இந்த வினிகரோட ஸ்ட்ராங்கான ஸ்மெல்லுக்கு இதில் பூச்சி பிடிக்காது. அதே போல் எவ்வளோ வருஷம் ஆனாலும் நம்மளோட இந்த மரத்திலான பொருட்கள் நல்லா ஷைனாக பளபளன்னு புதுசு போல் மெயின்டைன் ஆகும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.